சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் வரக்கூடிய மாதம் தானுங்க ஐப்பசி மாதம். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமச்சனியுடைய தாக்கம் இந்த மாதத்தில் குறையுது. சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூணாவது பாவகன் சொல்லக்கூடிய சகோதரஸ்தானத்தில் நீச்ச நிலையில் வந்தாலும் சிம்ம ராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய பிதிருஸ்தானம், பிதிருக்காரகன் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் பிதிருஸ்தானத்தை பார்ப்பது, நீச்சத்திலிருந்து உச்சத்தை பார்க்கக்கூடியது சிறப்பு. இந்த மாதத்தில் சிம்மராசியில் பிறந்தவங்க எந்த மாதிரியான செயல் செய்தால் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குன்ற விவரம் சொல்லிடுறேனுங்க. பொருளாதார ரீதியாக பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஒன்றும் ஜமாளிக்க முடியல. இருக்கிற இடத்த வித்துடலாமா, வீட்டை வித்துடலாமா, வண்டியை வித்துடலாமா, கையில் என்ன இருக்குதோ அதை விற்றுப்புட்டு நம்ம கடனை கட்டிவிடலாமான்ற ஆதங்கத்தில் நிறைய பேர் இருக்க தான் செய்வீங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரச்சனைக்கே நம்ம வீட்டை விற்கிறோம், காட்டை விற்கிறோம், வாகனத்தை விற்கிறோம்னா இதை விட பெரிய பிரச்சனை வந்தால் என்னத்தை விற்போம்? சமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுங்க. எது வேணாலும் பார்த்துக்கிடலான்ற ஒரு தைரியத்துக்கு வந்துடுங்க. இந்த மாதத்தில் ஒரு சில மாற்றங்கள் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி தான் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு. பொதுவாகவே எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி பனிரெண்டாவது பாவகத்துக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம நல்ல நேரம் குரு பகவான் அதிசாரத்துக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே வரார். ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே எட்டுக்குடைய அஷ்டமஸ்தானாதிபதி பனிரெண்டாவது பாவகத்தில் விரயஸ்தானத்தில் மறையிறாரு, உச்சமடைகிறாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்ப்பாரு. சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி நிலையில் இருக்கும். வீடு வாசல் வித்துப்படலாமான்ற எண்ணத்தில் இருக்கிறீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், அந்த முடிவை மாற்றிக்கோங்க. ஐப்பசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து உங்களுடைய வேலை வாய்ப்பில் ஒரு சில மாற்றுதல் ஏற்படும், மாற்றங்கள் ஏற்படும். கிணத்துல போட்ட கல் மாதிரி நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், உழைப்புக்கேற்ற உயர்வும் கிடையாது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சியும் கிடையாது, என் உழைப்பு எனக்கு வந்து சேரல, யாரோ பிழைக்கிறதுக்கு நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஐப்பசி மாதம் மூணாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி ஓராம் தேதி அக்டோபர் மாதம், ஐப்பசி மூணு தேதியிலிருந்து உங்கள் வேலை வாய்ப்பில் ஒரு சில மாறுதல் ஏற்படும். என்ன சார் காரணம்? ஐப்பசி மூணாம் தேதி மாற்றங்கள் வருதுன்னா எனக்கு ஆதாரத்தை சொல்லுங்கள் சார்.
உங்களுடைய ராசிக்கு பத்துக்குடைய கிரகம் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது சிம்மராசிக்காரங்களுக்கு சுக்கிரன். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். சனி பகவான் நமக்கு பாதகாதிபதியாகவே இருக்கட்டும், அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டம சனியாகவே இருக்கட்டும், மாத பிறப்பு அன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு, இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வராருன்னு சொன்னனுங்க. அப்போது கெட்ட கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பகவான் கெட்ட கிரகம் கிடையாது, நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஆனால் இந்த குரு பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நான் நல்லவன்றதை விட நான் இருக்கிற இடத்துலன்றதை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலனை கொடுப்பேன்றாரு குரு பகவான் தனகாரகர். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குரு பகவான் வீடு கொடுத்து நட்சத்திரமும் கொடுத்து, புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் தான் சனி பகவான் வக்கரத்தில் இருப்பார் இந்த மாத தொடக்கத்தில். அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்திலிருந்து ஒன்பதாவது பார்வையை சனி பகவானை பார்ப்பார். அந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. அதாவது சிம்ம ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தொழில் ஸ்தானம்னா பத்தாவது பாவகம் ரிஷபம். அந்த இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சிம்ம ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார். பதினாறாம் தேதி வரைக்கும் சனி பகவானுடைய பார்வையில் இருப்பார். இந்த குரு பகவான் அவர் தான் தனகாரகன், செல்வந்தன் சொல்லக்கூடிய கிரகம் குரு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டு அதிசாரத்தில் வந்து ஒன்பதாவது பார்வையாக சனி பகவானை பார்ப்பார். அஷ்டம சனியாக இருந்தார் இல்லையா, உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துருப்பார் இல்லையா, சிரமங்கள் கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த கிரகத்தை பார்க்கிறாரு. குரு பகவான் பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். அந்த சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருந்து, குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து, குரு பகவானுடைய பார்வையில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். மூணாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்தை தொழில் கா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரனையும் பார்ப்பார். மூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள்ளார சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய மன அழுத்தம் குறையும். தொழில் ரீதியாக இருக்கிற மன அழுத்தம், இருந்த வேற வேலை இருந்த வேலை வாய்ப்பு பறி போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, வேலை இருந்ததுனால ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சதுனால ரெண்டு லட்சம் ரூபாய் கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டேன், ரெண்டு பொம்பளை பிள்ளையை பெற்றிருக்கிறேனுங்க, இல்லை ஒரு மூணு பிள்ளைங்களை பெற்றிருக்கிறேனுங்க, நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாத மனநிலையில் இருக்கிறேன், இருக்கலாமா இருக்க வேணாலாமா, ஏதாவது குடிச்சு போட்டு செத்து போயிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஐப்பசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்குள்ளார உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும். நான் முதல்ல சொன்னது தான்.
இவ்வளோ பெரிய சுமையை நம்மளால் சுமக்க முடியாமல் ஊரு விட்டு போகிறோம், உலகத்தை விட்டு போகிறோம்னா இவ்வளோ பெரிய சுமையை ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒருத்தர் சுமந்துக்கிட்டு இருப்பார்ல, அவருக்கு மட்டும் என்ன அஞ்சு கிலோ மூளையாக இருக்குது? இல்லை பன்னெண்டு மாதத்துலக்கான பிறந்துட்டாரா? இல்லை இல்லை, யாரோ எங்கேயோ சுமந்துக்கிட்டு இருக்கிற பாரத்தை நம்மளால் சுமந்துக்கிட முடியாதா? நம்மளால் எந்த அளவுக்கு ஒரு பாரத்தை சுமக்க முடியும்னு பிரம்மனுக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால தான் நமக்கு அந்த பாரத்தை கொடுத்துருக்கு. சமாளிக்கிறதுக்கான திறமைக்கு வாங்க. அதை விட்டு புட்டு ஏதாவது செஞ்சுக்கிடலாமா பண்ணிக்கிடலாமா? பத்து காசு புரோஜனம் இல்லை. நீங்கள் செஞ்சுக்கிறதும் செஞ்சுக்காதது உங்கள் விருப்பம், நீங்கள் சாகிறதும் பிழைக்கிறதும் உங்கள் விருப்பம். என்னடா இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஆனால் கடனோடு போய் சேராதீங்க. உங்கள் சங்கதிகளுக்கு அந்த பாவத்தை கொடுத்துட்டு போகாதீங்க. உங்கள் அப்பா வாங்கின பணத்தை நீ கட்டுறா, உன் வீட்டுக்காரன் வாங்கின பணத்தை நீ கட்டுடி அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வந்துடக்கூடாது. ஏன்னா பணம் கொடுத்தவன் அப்படி தான் பேசுவான். நான் பேசலைங்க, நான் தப்பாக பேசுகிறதா மன்னிச்சுக்கிடுங்க, நான் அப்படி பேசலை. பணம் கொடுத்தவன் அப்படி தான் பேசுவான். அதுக்காக தான் நான் சொன்னேன். அந்த சிரமத்தை நம்ம வீட்டுக்காரி, அதாவது குடும்பஸ்தானுங்க, உங்களுடைய மனைவிக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ கொடுத்துட்டு போயிடாதீங்க. அந்த சங்கடத்தை ஏற்படுத்திடாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேனுங்க. வியாபார ரீதியாக சொல்லலை. அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறீங்களா, கடன் பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான எந்திரத்தை கொடுக்குறேனுங்க. சரிங்களா? அது ஒரு மினிமமான காஸ்ட் இருக்கும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வழிமுறை பண்ணித்தரேன். அது வியாபார ரீதியாக சத்தியமாக கிடையாது. அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க கிட்ட காசு சம்பாரித்து பொழைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. சரியா? அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, இந்த பிரபஞ்சம் ஐப்பசி மாதத்தில் மூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள்ளார நெசத்துக்கு சொல்கிறேன், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வாய்ப்பு கொடுத்தாதானுங்க ஒருத்தரால் வாழ முடியுமா வாழ முடியாதான்றது நம்ம காட்ட முடியும். யார் வாய்ப்பு கொடுக்கணும்? இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்களும் ஆசீர்வாதமும் சிம்ம ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது. வேலையில் மாற்றங்களை செஞ்சுக்கிடலாமா சார்? பயமாக இருக்குது சார். துணிஞ்சு மாறுங்க ஐயா, நான் இருக்கேன், நான் சொல்கிறேன் வார்த்தை. இந்த வார்த்தையை வேத வாக்க நினச்சிக்கிட்டு வேலையில் மாற்றங்களை செஞ்சுக்கிடணும்னா மூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள்ளே செஞ்சுக்கிடுங்க. அஷ்டமச்சின்னு சொல்கிறாங்க சார், புதுசாக தொழில் தொடங்கலாமா சார்? சிம்மராசிக்காரங்களை எங்கே கொண்டு போய் விட்டாலும் இந்த பேசின வாயும் ஓடன காலும் ஒரு இடத்துல நிற்காதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்ட கொண்டு போய் வேலையில் சேர்த்தனாலும் சிம்மராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சுய தொழில் செஞ்சுக்கிடணும். நான் சம்பளம் வாங்குறதை விட நாலு குடும்பத்துக்கு சம்பளத்தை கொடுக்கணுன்ற எண்ணத்தில் சிம்மராசிக்காரங்க வர்றதில் ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. அப்போது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சுய தொழில் ஏதாவது செஞ்சுக்கிடணுன்ற எண்ணம் இருந்தால் மூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள்ளார செய்யுங்க, கெடமாட்டீங்க, நான் பொறுப்பு.
இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கி நட்டம் ஆயிட்டீங்கன்னா என் என் சட்டையை பிடிச்சி கேளுங்க, என்னய்யா நீ சொன்னதுனால தான் நான் ஆரம்பித்தேன், இருந்தாலும் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு சுய ஜாதகத்தில். ஆனாலும் கோச்சார கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எடுத்த செயல் ஜெயமாகும். அதுபோக இந்த தனகாரகன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, குரு, அவர் அவருடைய சுயசாரத்தில் இருக்கார். இந்த குரு பகவான் தனகாரகருடைய சாரம் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. சாரம்னா நட்சத்திரம், அவருடைய ஆதிக்கம் தான் இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. மறுபடியெல்லாம் இந்த மாதிரி எப்போ வரும்னு சத்தியமாக எனக்கு தெரியல. குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் வராரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரியன் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், முருகர் அவதரித்த நட்சத்திரத்துக்கு வராரு. ஏழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி சாரி இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை. ஏற்கனவே செவ்வா சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான். அதாவது இது எப்படின்னா, செவ்வானா முருகர், அந்த முருகரே அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் சரியாகும். மன வாழ்க்கையில் பிரிவினைகளாக இருக்கிறாங்க இல்லைங்களா, கணவன் மனைவிக்குள்ளார, காதலர்களுக்குள்ளார, அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த நேரம் சௌகரியமாக இருக்கும். குரு புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம். ஏறத்தாழ எட்டு கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் மொத்தம். அதில் எட்டு கிரகங்கள் குருவுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த குரு நமக்கு சாதகமான இடத்துல இருக்கிறார். ஒரு சிலருக்கு இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரபாகியத்தில் இருக்கிற சங்கடங்கள் இந்த நேரத்தில் சரிப்படுத்தும். எந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை. பல வருஷம் ஆகுது, பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆகிடுது கல்யாணம் பண்ணி. எங்கே போய் கேட்டாலும் எந்த தொந்தரவு இல்லை உடம்புல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊரில் வைத்தியம் பார்க்குறவங்களா இருக்கு இருந்து, மருத்துவம் படித்தவங்கள இருந்து உடம்புல எந்த நோயும் கிடையாது, ஏன் குழந்தை பாக்கியம் தங்கலைன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலை சாமி. பிரம்மச்சாரியாக நாங்கள் இருந்தோம். ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் ஆகலைனாலும் பிரம்மச்சாரி தான், ஆம்பளை புள்ள கல்யாணம் ஆகலைனாலும் பிரம்மச்சாரி தான். பிரம்மச்சாரியாக நாங்கள் இருந்தோம். தம்பதிகளாக இருக்கணும்னு இந்த பிரபஞ்சம் அனுகிரகத்தால் நாங்கள் திருமணமாகி தம்பதிகள் ஆகிட்டோம். தாய் தந்தை ஆக முடியலையே.
சொன்ன உடனே தும்மல் வந்துடுச்சு. இது ஒரு நல்ல ச நல்ல சகுனமாக நினச்சிக்கிடுங்க. இந்த நேரத்தில் தம்பதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் மனசார சொல்கிறேன், தாய் தந்தை ஆவீங்க. அதுக்கான கிரக அமைப்புகள் இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் கொடுக்க தான் செய்யும். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய ஒரு திருப்பமுனையாக வரக்கூடியது இந்த ஐப்பசி மாதம். மனசார இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய எதிர்காலத்தை இந்த ஜோதிடத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னு நினச்சதுனால விஞ்ஞான ஆராய்ச்சி அறிவியல் என்ன தான் வளர்ந்தாலும் நம்மளுடைய எதிர்காலத்தை வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது, ஜோதிடத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். நம்மளுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய தடைகளை சரிப்படுத்துறதுக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற தடைகள் சரிப்படுத்திக்கிறதுக்கும், வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷங்கள் வர வைக்கிறதுக்கும் ஒரு சில வழிமுறைகளும் பரிகாரங்களும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த யந்திரம் மந்திரம் தந்திரம் இதெல்லாம் ஒரு புறம் கிடக்கட்டும். தொழில் வளர்ச்சியாக பதினாறு யந்திரம் இருக்குது தொழில் வளர்ச்சி. அதாவது ஆயக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் முதல் கலையே ஜோதிடம் தான் இருக்கும். அப்போது எந்திரங்கள் நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. புத்திரபாகியம் இல்லாமல் இருக்கிறீங்களா, அதுக்கான எந்திரம். திருமணம் தடையாக இருக்குதா, அதுக்கான எந்திரம். தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருக்குதா, அதுக்கான எந்திரம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எந்திரங்கள் நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. எந்த விதமான வியாபார நோக்கம் இல்லாமல் தான் ஒரு எந்திரங்கள் செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.